ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உமக்கு நன்றி ராஜா. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்ற வசனத்தின்படி இன்றைக்கு கூட பரத்திலிருந்து இறங்கி வருகிற உம்முடைய ஆசீர்வாதத்துக்காய் ஸ்தோத்திரம். என்னை மறைத்து நீங்க வெளிப்படுங்க கர்த்தாவே. ஆரம்பம் முதல் முடிவு மட்டும் உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில தங்கட்டும். நீர் எங்களுக்கு நல்ல போதகராக கர்த்தாவே, எங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கிறவராய் எங்கள் மத்தியில நீர் வெளிப்படுகிறீர். ஆவியானவரே, நீர் கிரியை நடப்பிப்பீராக. எல்லா துதிகன மகிமை எடுத்துக்குங்க. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்களை எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய சுத்த கிருபையினால மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு கூட தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்த பொழுது 2 கொரிந்தியர் 5:1 வாசிக்கிறது போல, பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் கைவேலையில்லாத நித்திய வீடு நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம் என்ற வசனத்தின் மூலமாக தான் ஆவியானவர் என்னோடு கூட பேசும்படி சில ஆலோசனைகளை கற்றுக் கொடுத்தார். இந்த பூமியில நம் வாழ்கிற வாழ்க்கை நித்தியமானது கிடையாது. கர்த்தருடைய பிள்ளைகளை காண்கிறதெல்லாம் அநித்தியமானவைகள். காணாத தேவாதி தேவன், சிங்காசனம், பரலோகம், தூதர்கள், இதெல்லாம் நம்ம பார்க்க முடியல. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள் தான் நித்தியமானவைகள். அப்ப நித்தியமான அந்த தேவ ராஜ்யத்துக்குள் நுழையணும்னா நிறைய காரியம் நமக்கு தேவை. அந்த கைவேலையில்லாத ஒரு நித்திய வீடுனா என்ன, இது குறித்து நம்ம ஒரு அறிவில்லாத நிலைமையில, ஒரு தெளிவில்லாத நிலைமையில நாம் ஜீவிக்கிறோம். பூமிக்குரிய கூடாரம் அப்படின்னா இந்த சரீரம். இந்த பூமிக்குரிய கூடாரத்தை குறித்து பைபிள்ல 2 பேதுரு முதல் அதிகாரம் 13 வாசிக்கிறோம். அந்த அருமையான பேதுரு அழகா சொல்றார், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன விசேஷமாய் அவருடைய பாதத்துக்கு கொண்டு போக போறார். இந்த கூடாரத்திலிருந்து நான் போவது நிச்சயம் என்று அவர் அழகா சொல்றார். அதாவது மரிப்பதை குறித்து ஆண்டவருடைய பிள்ளை. அப்போ இந்த கூடாரம், இந்த பூமிக்குரிய ஒரு கூடாரம் என்பது நமக்கு ஆண்டவர் கொடுத்த நமக்கு சரீரம். இந்த சரீரத்தை கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம அவருடைய ஆலயமா நாம் எடுத்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பாதத்துல அர்ப்பணிக்கணும். வேதத்துல வாசிக்கிறோம், அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 48வது வசனத்துல வாசிக்கிறோம், கைகளினால கட்டப்பட்ட இந்த கூடாரத்துல, இந்த ஆலயத்துல தேவன் வாசம் செய்ய மாட்டாராம். அப்போ கைவேலையில்லாத ஒரு நித்திய வீடு, அதுதான் பரலோகத்துல கர்த்தர் நமக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற நித்திய ராஜ்யத்தை குறித்து நாம் வேதத்துல வாசிக்கிறோம். தெய்வ பிள்ளையே, ஆவியானவர் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி என்னுடைய பாதப்படி. அப்ப அந்த பாதப்படியில நின்று நாம தேவ ராஜ்யத்துக்கு என்ன செய்யணும், அந்த ராஜ்யத்துக்குள்ள போகணும்னா நாம் என்ன செய்ய வேண்டும்? இங்க யோவான் 14ஆம் அதிகாரத்துல முதல் 3 வசனத்தை எடுத்து நீங்க வாசிங்கன்னா, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லி ஆண்டவர் பேசுறாரு. உங்களுக்காக ஒரு வாசஸ்தலத்தை நான் ஆயத்தப்படுத்த போறேன். ஆண்டவருடைய பிள்ளையே, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவராக இயேசு நமக்கு சொன்னார். அவர் சொல்றார் 3வது வசனத்துல, நான் வந்து திரும்பவும் மறுபடியும் உங்களை என்னிடத்துல கூட்டிட்டு போய் அந்த பரம வாசஸ்தலத்துல உங்களோடு நானும் இருப்பதற்கு அதை ஆயத்தப்படுத்துகிறேன் என்று ஆண்டவர் புறப்பட்டு போனார். இந்த அண்ட சராசரங்களை ஒரே வார்த்தையினால தேவாதி தேவன் உண்டாக்கினார். இதுவே இவ்வளவு அழகா இருக்கு. யோசிங்களேன், நம்ம பார்க்கிறோம் வானம், ஆண்டவருடைய பிள்ளையை, அது ஒரே வார்த்தையினால இந்த பூமியில பார்க்கிற அத்தனையுமே மலைகள், அழகான தோட்டம். இன்னைக்கு மனுஷன் உருவாக்குறான், அதை பார்த்து அவ்வளோ ரசிக்கிறான். ஆனா இயேசுப்பா நமக்காய் உண்டாக்கிட்டு இருக்கிற அந்த அருமையான பரலோகத்தை குறித்து தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். பரலோகத்துக்கு எல்லாரும் போயிட முடியுமா? ஆண்டவருடைய பிள்ளையே, வேதம் அழகா சொல்லுது, மாம்சமும் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள மாட்டாது. அப்ப மாம்சத்தின்படி நம்ம ரத்தத்தின்படி நல்லா அறிந்திருக்கலாம், படிப்பறிவு இருக்கலாம். அதனாலதான் பைபிளை நீங்க வாசித்தீங்கன்னா மார்க்கு சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 34வது வசனத்தை எடுத்து நீங்க வாசித்தீங்கன்னா அங்க வேதத்துல வாசிக்கிறோம். அங்க ஒரு வேத பாரகன் ஒருவன், நல்ல வசனத்தை அறிந்தவன், ஆண்டவருடைய வார்த்தையை அவன் அறிந்தவன், கர்த்தர் நல்ல அழகா பிரசங்கிக்கிறார் என்பதை அவன் அறிந்து ஒரு சில காரியத்தை ஆண்டவருடைய பாதத்துல கேட்கிறான். அப்ப ஆண்டவர் வந்து அந்த 34வது வசனத்துல வாசிக்கிறோம், விவேகமாய் உத்தரவு சொன்னான் என்று அறிந்து அப்ப அவனை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நீ தேவ ராஜ்யத்துக்கு தூரமானவன் அல்ல. ஆண்டவருடைய பிள்ளைய, நம்ம அறிவு படிப்பறிவு இருக்கலாம். பைபிளை எல்லாரும் தான் வாசிக்கிறாங்க, வேத வசனங்களை நல்ல பண்டிதர்கள் வாசிக்கிறாங்க, உலகத்தில் இருக்கிற எத்தனையோ ஜனங்கள் வாசிக்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளையை பிரமதஸ்தர்கள் எத்தனையோ பேர் வாசிக்கிறாங்க. ஆண்டவருடைய பிள்ளை புனித நூல் என்று வாசிக்கிறாங்க. ஆனா அந்த அறிவு நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போகாது. பைபிளை நீங்க வாசி பார்த்துருப்பீங்க, மத்தேயு 16ஆம் அதிகாரம் 18வது 17 18 19 வசனங்களெல்லாம் நீங்க வாசித்தீங்கன்னா பேதுருவிடத்துல தன்னை குறித்து ஆண்டவர் கேட்கும்போது, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்று ஆண்டவர் தனக்கு வெளிப்படுத்தின, பிதா வெளிப்படுத்தினதான அந்த வெளிப்பாடை சொல்றதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப ஆண்டவர் சொன்னார், உன் மாம்சமும் ரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தல, பிதா அவரே உனக்கு வெளிப்படுத்தினார் என்று. அப்ப யோசிங்க, ஒருவேளை நமக்கு படிப்பு இருக்கலாம், படிப்பறிவில்லாத பேதுருவே, பேதையான ஒரு பேதுருவே இவ்வளவு அழகான வெளிப்பாடுகளை சுமந்து வந்தார்னா, ஏசப்பாவுடைய பிள்ளைக இந்த பூமியில நமக்கு நல்ல வேத வசனம் இருக்குது, வேத வசனங்கள் மாத்திரமல்ல நல்ல போதகர்கள் இருக்கிறாங்க, நிறைய சத்தியத்தை நமக்கு கற்றுக்கொள்றோம். அப்பா பாதத்துல அபிஷேகத்தில் நிறைந்து நிறைய வெளிப்பாடுகளை நம்ம பெற்றாலும் இன்னும் அந்த ராஜ்யத்தை குறித்ததான அறிவு நமக்கு இல்லை. தெய்வ பிள்ளையே, அப்ப இந்த ராஜ்யத்துக்குள்ள போகணும்னா நம்ம என்ன செய்யணும்? அந்த ராஜ்யம் நித்திய ராஜ்யம். அந்த ராஜ்யம் ஒருவேளை நீங்க நினைக்கிறது போல இந்த பூமியில இருக்கிற ஒரு வீடு போல அல்ல.
ஒரு வீட்டுக்கு ஒரு அஸ்திபாரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஆனா ஆண்டவர் பூமியில கர்த்தருடைய பிள்ளை அழகா நமக்காக எத்தனையோ ஆசீர்வாதத்தை வச்சிருந்தாலும் பரலோகத்துல கைவேலை இல்லாத ஒரு நித்திய வீடை அவர் ஆயத்தப்படுத்திட்டு இருக்கிறார்ல, அதுக்கு ஆண்டவரே அஸ்திபாரம். அவர் கண்மலையாக இயேசுவின் மேல அஸ்திபாரம் போட்டு நாம் கட்டிட்டு வரோம். தெய்வ பிள்ளை ஆண்டவர் கட்டுறார், கைவேலை இல்லாத அந்த நித்திய வீடை அவர் கட்டுகிறார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். தெய்வ பிள்ளையே, இன்னும் நீங்க பைபிள் எடுத்து நீங்க வாசித்தீங்கன்னா வெளிப்படுத்தலையும் கூட 3ஆம் அதிகாரம் 12வது வசனம், அதே போல வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் அதுலையும் கூட 11, 12 நீங்க வாசித்தீங்கன்னா பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற அந்த புதிய எருசலேம் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ பரலோகத்துல இன்னைக்கு புதிய எருசலேமை ஆண்டவர் ஆயத்தப்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறார். அது கட்டி ஆண்டவர் வெளிப்படுவாராம். தேவப்பிள்ளை சியோனை கட்டி கர்த்தர் வெளிப்படுவார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப அவர் வெளிப்படுற வரையிலும் இந்த பூமியில ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒரு வீடு அங்கு உண்டு, கைவேலையில்லாத ஒரு நித்திய வீடு உண்டு என்று அந்த விசுவாசத்தோடு நாம் அறிக்கையிட்டு கொண்டே இருக்கணும். அப்ப இந்த பூமியில இருக்கிற காலத்திலே இந்த ராஜ்யத்துக்கு போகணும்னா நான் என்ன செய்யணும்? நிறைய செய்ய வேண்டிய காரியம் உண்டு. அதுல சில காரியத்தை மட்டும் நான் உங்களுக்கு முன்பாய் நான் வைக்கிறேன். வேதத்துல எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சத்தியம்தான். எதை நீங்க வாசித்து பார்த்துருப்பீங்க. லூக்கா 10ஆம் அதிகாரத்துல 42வது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கை அவள் தெரிந்து கொண்டாளாம். யோசித்து பாருங்க, நம்ம மரியாளை போல அப்பா பாதத்துல ஆசையா உட்கார்ந்து வசனம் கேட்கிறோமா? பைபிள் எடுத்து நம்ம வாசிக்கிறோமா? இந்த பூமியில நீங்க பைபிள் எடுத்து வாசித்து நிறைய அப்பா பாதத்துல உட்கார்ந்து இருந்தாதான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள அதை நம்ம கொண்டு போறோம். அவ சரீரத்துல ஒருவேளை கொஞ்ச நேரம் அப்பா பாதத்துல உட்கார்ந்து இருக்கிறா, வசனத்தை ஆசையா கேட்கிறா. ஆனா மார்த்தாள் அப்படி அல்ல, பற்பல கவலை வேலையில கவலையா இருக்கிறா. அவளுக்கு ரொம்ப டென்ஷன், நிறைய வேலை எடுத்து போட்டுக்கிறா. இன்னைக்கு நம்ம வீட்டுல கூட நம்ம எத்தனையோ வேலை செய்யறோம். நம்மளை மற்றவங்க ஹஸ்பண்ட் என்கரேஜ் பண்றாங்க, நம்மளை பார்த்து மற்றவங்க நல்லா வேலை செய்யறாளே, நல்லா சமைக்கிறாளே, மற்றவங்களாம் ஒரு வேளை சர்டிஃபிகேட் கொடுக்கலாம். இந்த சர்டிஃபிகேட்லாம் பரலோகத்துக்கு போகாதுங்க. நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்லணும், உன்னை விட்டு ஈடுபடாத ஒரு நல்ல பங்கை நீ தெரிந்து கொண்டா என்று. தாவீது மேல ஆண்டவருக்கு ஏன் தெரியுமா பிரியம் இருந்தது? தெய்வப்பிள்ளையே, இந்த தாவீது இந்த பூமியில இருந்த நாளெல்லாம் ஒரு ராஜாவா தான் இருந்தாலும் அவன் சொல்றாரு, நாள் முழுவதும் வேதம் எனக்கு தியானம், இரவும் பகலும் அவருடைய வேதத்துல தியானமாயிருக்கிற மனுஷன்தான் பாக்கியவான். அப்ப யோசிங்களேன், நம்ம பைபிள் எடுத்து நாம் தியானிக்கிறதிலும் வாசிக்கிறதிலும் எவ்வளவு நேரம் நாம் செலவு பண்ணிக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கிற காலத்திலேயே அப்பாவுக்காக ஓடணுங்க. அப்புறம் நம்ம மரித்ததுக்கு அப்புறம் அப்படி நம்ம ஒருவேளை நாங்கள் ஒன்றுமே நான் செய்யலையே, நாங்கள் பைபிள் ஒழுங்காக வாசிக்கலையே, ஜெபிக்கலையேன்னு சொல்லி சாக்கு சொல்லவே முடியாது. இந்த பூமியில ஒரு குயவன் கையில ஒரு களிமண் போல தான் நாம இருக்கிறோம். அப்பா கையில நம்ம ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் இங்கேயே சரி பண்ண முடியும். மறித்துட்டோம்னா என்ன ஆகும் தெரியுமாங்க? அதுதாங்க சுட்ட அந்த பானை, சுட்ட அந்த சட்டி, அதை உடைக்க தான் முடியுமே தவிர அது ஒரு நாளும் திரும்ப அவர் சரி பண்ண முடியாது. ஆகவே தான் இந்த பூமியில கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த தருணத்துல, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த நேரத்தை நம்ம என்ன செய்யணும்? அப்பா பாதத்துல உட்கார்ந்து செலவு பண்ண நேரத்தை, கிரயத்தை நம்ம எடுத்துக்கொள்ளணும். மர்த்தால போல கவலை, வேலை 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 நம்ம சொல்லிட்டே இருந்தோம்னா அதெல்லாம் பரலோகத்துக்கு போகாதுங்க. நம்மை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கு. கர்த்தருடைய புஸ்தகத்தை தேடி வாசியுங்கள். அவைகளுக்கு ஜோடி இல்லாது இருக்காது, அவைகள் ஒன்று குறைவில்லாது இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளை குறைவில்லாத ஒன்றுதான் வேத வசனம். அவருடைய வாய் இதை சொல்லிட்டு ஆண்டவருடைய பிள்ளை அவருடைய ஆவி இவைகள் என்ன செய்யுமா? ஜோடி சேர்க்குமா. கர்த்தருடைய புஸ்தகம், கர்த்தருடைய பிள்ளை வேற எத்தனையோ புஸ்தகத்தை நீ வாசிக்கிற, நிறைய மெசேஜ் நீ கேட்கிற, நிறைய புஸ்தகங்களை நீ ஆராய்ச்சி பண்ற. ஆனா ஆண்டு சொல்ல, என்னுடைய புஸ்தகம் வேதத்தில் இருக்க வானமும் பூமியும் ஒளிந்து போகும், ஆனா ஆண்டவருடைய ஒரு வார்த்தை கூட அழியாது, ஒரு உறுப்பு கூட என்ன செய்ய முடியாது, ஒழிக்க முடியாது, அழிக்க முடியாது. வானம் பூமி கூட ஒழிவது எளிதா இருக்கும் என்று அப்பா சொல்றார். அப்ப அப்பா வார்த்தைய நீ வாசிக்க வாசிக்க அதுதாங்க பரலோகத்துல நம்ம என்ன செய்யறோம், எடுபடாத நல்ல பங்கை அங்க சேர்த்துக்கிட்டே இருக்கிறோங்க, சேர்த்துக்கிட்டே இருக்கிறோம். வேதத்துல நிறைய காரியம் இருக்குது. உதாரணமா இயேசுப்பா பாதத்துல எத்தனையோ தெய்வ பிள்ளைகள் உட்கார்றாங்க. குறிப்பா ஒரு நல்ல ஒரு போதகன் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம நம்முடைய வாழ்க்கையில ஒரு மனிதன் கேட்கிறான், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? உடனே ஆண்டவர் சொல்றாரு, என் கற்பனையெல்லாம் நீ கை கொள்ள. அவன் சொல்றான், நான் சின்ன வயசுல இருந்து அப்பா நான் இதெல்லாம் கை கொண்டேன். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல வாசிக்கிறோம், சிறு வயதுல இருந்து நான் கை கொண்டேன். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன்னிடத்துல ஒரே ஒரு குறை உண்டு. என்னன்னு கேட்கிறான். அவன் ஒரு ஐஸ்வர்யவான். அவன் கேட்கும்போது ஆண்டவர் சொல்றார், உன்னிடத்துல உள்ளவைகளெல்லாம் விற்று நீ தரித்திரருக்கு கொடு, அப்போது பரலோகத்துல உனக்கு பொக்கிஷம் உண்டாகும். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவன் துக்கத்தோடு புறப்பட்டு போயிட்டான். அவன் தெய்வ ராஜ்யத்துல பொக்கிஷத்தை சேர்க்கவே இல்லை. அப்ப இந்த பூமியில இருக்கிற காலத்துல நாம் என்ன பொக்கிஷங்களை சேர்க்கிறோம்? பரிசுத்தவான்களுக்கு செய்யற உதவியெல்லாம் பரலோகத்துல என்ட்ரி ஆகுதுங்க. கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவர் ஒருவர் பேசும்போது அதெல்லாம் கர்த்தர் கவனித்து கேட்கிறாருங்க. இதுதான் பரலோகத்துல கர்த்தர் எல்லாத்தையுமே குறித்து வைக்கிறார். ஆனா இந்த அறிவு நம்ம இல்லைன்னா ஆண்டவருடைய பிள்ளை கர்த்தருக்காக நம்ம செலவு பண்ணணும், கர்த்தருக்காக நம்ம ஓடணும். நேரம், காலம், கிரயம் எல்லாமே ஆண்டவருக்காக நம்ம கொடுக்கணும். இதை நம்ம மறந்து ஜீவித்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை குறித்து நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த வேதத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால், கோழி தன்னுடைய குஞ்சுகளை செட்டையில அணைப்பது போல ஆண்டவர் என்ன செய்றார், தான் பிள்ளைகளை ஒரு நாளும் உன்னதமானுடைய மறைவுக்குள்ள அணைச்சு கொள்ள அவங்கள அப்படியே அருமையாய் அணைத்து அவர்களை ஆசீர்வதிக்க ஆசையா நிற்கிறார். அப்ப தேவனுடைய அந்த செட்டைக்குள்ள மறைஞ்சு மறைஞ்சு நம்ம ஜீவிக்கணும். விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உம்முடைய செட்டையின் மறைவுல என்னை மறைத்துக் கொள்ளும் என்று சொல்லி நம்ம கேட்டது போல ஆண்டவருடைய பிள்ளையை இன்னைக்கும் அப்படி ஒரு மறைவுக்குள்ள நம்ம என்ன செய்யணும், மறைஞ்சு நம்ம காணப்படணும். ஆனா இன்னைக்கு அநேகர் அதை விட்டுறோம். அவங்க உன்னதமானுடைய மறைவுக்குள்ள இல்லாதபடினால என்ன நடக்குது தெரியுமா? தெய்வ பிள்ளையை எப்படி ஒரு முட்டை கோழி வந்து முட்டையிடுது, அந்த முட்டையை ஒருவேளை நீங்க வீட்டில் கொண்டு போய் எங்கேயோ வச்சுட்டீங்க. ஆனா அதே நேரத்துல அந்த கோழியினுடைய அந்த சரீரத்திலோடு அந்த அருமையான அந்த செட்டை கீழே நீங்க வச்சுட்டீங்கன்னா அது என்ன செய்யுது? அதை மறைச்சி அந்த முட்டையின் மேலே உட்கார்ந்துருக்குது. 21 நாள் கழிச்சு அதனுடைய அனல் பட்டு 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 ஒரு அழகான கோழி குஞ்சு உருவாகுது. அதே போலதான் இன்னைக்கு ஏசப்பா பிள்ளைகளாகிய நாம அந்த பரலோகத்துக்கு போகணும்னா அவருடைய செட்டைக்குள்ளேயே இருக்கணுங்க, அவருடைய மறைவுக்குள்ளே இருக்கணுங்க, அப்பாவோடு நம்ம இருக்கணும். அப்பதான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள நாம் நுழைய முடியும், தேவ ராஜ்யத்துக்குள்ள நாம் போக முடியும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அந்த மறைவுக்குள்ள இல்லாதனால என்ன நடக்குது? ஆண்டவருடைய பிள்ளையே எப்படி அந்த முட்டை வீணா போய் தூக்கி எறிகிறோமோ அதே போலதான் தேவ சமூகத்துல நாமும் கூட தூக்கி எறியப்படுவோம். பரலோக ராஜ்யத்தின் உவமைகளை குறித்து பலருக்கு ஆண்டவர் சொல்றார். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 11 நீங்க வாசித்தீங்கன்னா உங்களுக்கோ அந்த ரகசியங்கள் நமக்கு ஆண்டவருடைய பிள்ளை பரலோகத்தின் ரகசியத்தெல்லாம் ஆண்டவர் நம் கையில எழுதி கொடுத்துட்டார். சீஷர்களுக்கு சொல்லப்பட்டதெல்லாம் நமக்கு இன்னைக்கு சொல்லப்படுது. கையில ஆவியானவர் நிறைய காரியத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். ஆனா அந்த ரகசியங்களை அறிந்து கொள்வதற்கு நமக்கு சரியான அறிவு நமக்குள்ள இல்லை. தெய்வ பிள்ளை பரலோக ராஜ்யத்துல நீங்க எவைகளை கட்டுகிறீர்களோ, கட்டுறோமாங்க. பரலோக ராஜ்யத்துல எவைகளை நீங்கள் கட்டவிழ்க்கிறீர்களோ, ஆண்டவருடைய பிள்ளையை ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து இங்க உட்கார்ந்து நீ பரலோக ராஜ்யத்துக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதங்களை உன்னால கட்டவிழ்க்க முடியும். ஆசீர்வாதங்களை இந்த பூமிக்கு கொண்டு வர முடியும். தேவ பிள்ளையே, உன்னதத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம், உன்னதத்திலிருந்து வருகிற பலன், உன்னதத்திலிருந்து வருகிறதான ஒவ்வொரு கிருபைகளை நீ பெற்றுக்கொள்ள முடியும். உன் சாட்சி ஒருவேளை பரலோகத்தில் இருக்கிறதா? இங்க நிறைய பேர் நம்மளை ஒரு மாதிரி அற்பமா பேசலாம். ஆண்டவர் அழகா சொல்றாரு, தீமைய நன்மையினால வெல்லு. தீமை செய்ய அந்த சீமையை வந்து நிக்கிறான். ஆனா தாவீது மட்டும் என்ன சொல்றார் தெரியுமா? கர்த்தர் இதை அனுமதித்தார், கர்த்தர் இந்த தீமையை நன்மையா மாற்றுவார். அதுதாங்க இன்னைக்கு அநேகருடைய சுவாபம் மாறல. என்னையா அவன் பேசிட்டான், இவன் ஏன் இப்படி சொன்னான், இப்படி நம்ம எதிர்த்து பேசிடுறோம், கிருபை அவ்வளவுதான் போயிருது. தேவப்பிள்ளை இன்னைக்கு பாம்பு எடுத்துங்க, ஒரு விஷ பாம்பு. அந்த விஷப்பாம்பு பல முறை தோல் உரிக்குது, ஆனா அது குணம் மாறுதா? அப்படிதான் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய ஜீவியத்துல விரியன் பாம்பாவே இருக்கிறோம். நிறைய பேருடைய வாழ்க்கை திருந்தல, தேவனுடைய அன்புக்குள்ள வரல. ஆண்டவருடைய பிள்ளையே மனம் திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யம் சமீபமா இருக்கின்றார். தேவ பிள்ளைய மனம் திரும்பிட்டா தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள ஒருவேளை ஆண்டவருடைய பிள்ளை உடனே நம்ம பிரவேசிக்க முடியாது. முதல் காரியம், மறுபடியும் பிறவாவிட்டால் தேவ ராஜ்யத்தை காண மாட்டான். இன்னைக்கு அப்படிதான் நிறைய பேர் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா மனம் திரும்பி இருக்கிறோம். ஆனாலும் ஆண்டவருடைய பிள்ளை மனம் திரும்புதல் என்பது ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா ரட்சிக்கப்பட்டா தேவ ராஜ்யத்தை காணதான் முடியும், அதுக்குள்ள பிரவேசிக்க முடியாது. 10 கன்னிகள் இருந்தாங்க, 5 பேர் என்ன குறைவா இருந்துச்சு, 5 பேர் என்ன நிறைவா இருந்தது. மணவாளன் வந்துட்டாரு, உள்ள போயிட்டாங்க. இந்த வெளியே நின்னவங்க மணவாளனுடைய சத்தம், உள்ளுக்குள்ள இருக்கிற அருமையான அத்தனை பேருடைய சத்தத்தை கேட்கிறாங்க. அங்க சந்தோஷம், மகிழ்ச்சி, அங்க சந்தோஷம் ஆண்டவருடைய பிள்ளை. ஆனா வெளியே நிக்கிறவங்க சத்தம் கேட்கிறாங்க, ஆனா உள்ள போக முடியல. எப்படி நோவா காலத்துல அந்த கதவு அடைக்கப்பட்டுச்சோ அதுபோல பரலோகத்தின் கதவு அடைக்கப்பட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஒருவேளை தவிச்சா கூட உள்ள நுழைய முடியாது. கைவேலை இல்லாத நித்திய வீடு பரலோகத்துல உண்டு என்பதை மறந்துடாதீங்க. தேவ பிள்ளையே, அந்த ராஜ்யத்துக்குள்ள போகணும்னா இந்த பூமியில ஆண்டவருக்காய் நம்ம வாழணும், கர்த்தருக்காக நம்ம நிக்கணும். சாத்தான் மின்னலை போல விழுகிறத நான் பார்த்தேன்றார். தேவ பிள்ளையே, அப்ப விழுகிறவன் தள்ளப்பட்டவன், நான் அகால பாதாளத்துல தள்ளப்பட்டான் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அவன் தள்ளப்பட்டான். ஆண்டவருடைய பிள்ளையே, தள்ளப்பட்ட அவன் வாழ்க்கையில நீ ஒருவேளை தேவ பிள்ளைய இந்த பூமிக்குரிய காரியத்தை சிந்திட்டு இருந்ததா இந்த பூமியில ஈஸியா உன்னை வஞ்சித்துருவான். ஆனா நீ ரட்சிக்கப்பட்ட கிருபையினால ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கிருபையினால ரட்சிக்கப்பட்டு உன்னதத்துல அவரோடு நம்ம உட்காரணுங்க. அவரோடு உட்கார்ற ஒரு அனுபவம் இருந்தாதான் தேவ பிள்ளையே அவரோடு நாம் உன்னதத்துல எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஆண்டவராய் இயேசு இந்த பூமிக்கு வருவார். எக்கால சத்தத்தை நம்ம கேட்கணும். தேவனுடைய பிள்ளையே, ரகசிய வருகை, அந்த வருகையில அந்த சத்தத்தை யார் கேட்க முடியும்? உன்னதத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான். ஆனா இந்த பூமிக்குரிய மனிதனால நிச்சயமா அந்த சத்தத்தை கேட்கவே முடியாது. அவரோடு நடக்கிற ஒரு அனுபவம் நமக்குள்ள தேவை. அருமையான ஏனோக்கு வாழ்க்கையில தேவனோடு சஞ்சரிக்கிறார். அவரோடு சஞ்சரித்து கொண்டிருக்கும் போதே தேவன் அவரை எடுத்துக்கொண்டார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ இந்த பூமியில தேவனுடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாகணும்னா அவரோடு ஒரு சஞ்சரிக்கிற ஒரு அனுபவம் நமக்கு தேவை. உலக மக்களோடு நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்றோம், உலகத்தின் மக்களோடய உட்கார்ந்துருக்கிறோம், அவங்களுடைய வார்த்தையை நம்ம கேட்கிறோம். ஆனா தேவனோடு ஆண்டவருடைய பிள்ளையை சஞ்சரிக்கும் போதுதான் தேவன் நம்மை பார்த்து பிரியமானவளே பிரியமானவளே என்று சொல்லி நம்மை ஆசீர்வதிக்க முடியும். ஆத்துமா வாழ்கிறது போல கர்த்தருடைய பிள்ளை பிரியமானவளே எல்லாவற்றிலும் நீ வாழ்ந்து சுகமாயிருன்னு சொன்னார்ல. அப்ப நம்ம ஆத்துமா வாழுதா? ஆத்துமா வாழ்வதற்கு தேவனுடைய வசனம் நமக்குள்ள காணப்படுகிறதா? இந்த ஏனோக்கு அவன் சுவாபத்துல பாருங்களேன், உலக மக்களோடு உட்காரலங்க, தேவனோடு உட்கார்ந்துருக்கிறான். சுவாபம் மாறினது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, பழைய சுவாபம், ஜென்ம சுவாபம், கர்த்தருக்கு பிரியமில்லாத கோபம், எரிச்சல் இதெல்லாம் இருந்தா கர்த்தர் நம்மை பார்த்து பிரியமானவளே என்று சொல்ல முடியாது. ஆகவே ஆண்டவருடைய இந்த செட்டைக்குள் மறைஞ்சு நம்ம காணப்படுவோமானால், அந்த உன்னதத்துல தேவனோடு ஒரு உட்காருகிற ஒரு அனுபவம் நமக்குள்ள இருக்குமானால் தெய்வ பிள்ளையே அவருடைய வருகையில நிச்சயம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். இந்த பூமிக்குரிய மக்களை நம்ம ஒரு நாளும் பார்க்கக்கூடாது. தெய்வ பிள்ளையே, லூக்கா 20ஆம் அதிகாரத்தை கூட நீங்க எடுத்து நீங்க வாசிங்கன்னா அங்கே இயேசுப்பா சொல்லுகிறார், மறுமைக்குரிய ஜனங்கள் எப்படி இருப்பாங்களா? தேவதூதர்களை போல இருப்பாங்களா. இம்மைக்குரியவங்க பெண் கொண்டும் பெண் எடுத்தும் இந்த உலகத்தின் காரியத்துல தான் ஈடுபடுவாங்க. ஆனா இயேசுப்பாவுடைய பிள்ளைங்க பரலோக ராஜ்யத்துல நம்ம எல்லாம் எப்படி இருப்போமா? தேவதூதர்களுக்கு ஒப்பாயிருப்போம் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப தெய்வ பிள்ளையே, பரலோக ராஜ்யம் அங்கு அழுக கிடையாது, கண்ணீர் கிடையாது, துக்கம் கிடையாது. தெய்வ பிள்ளை அங்க அலறல் கிடையாது. அப்போ மனமகிழ்ச்சியான ஒரு இடம். அப்ப தெய்வ சமூகத்துல தெய்வ பிள்ளை அந்த பரலோக ராஜ்யத்துல நித்திய நித்தியமாய் ஆண்டவரோடு உட்காருகிற அந்த இடத்துல தெய்வ பிள்ளையே இந்த பூமியில இருக்கிற நாட்கள்ல இயேசுப்பாவுடைய அந்த கிருபையை ஒவ்வொரு நாளும் வாங்கிட்டு அவருடைய மறைவுக்குள்ள உட்கார்ந்து அவருடைய செட்டைக்குள்ள இருந்து வேத வசனங்களை தியானம் பண்ணி, அப்பா நான் இந்த பூமியில இருக்கிற காலத்திலேயே அப்பா என்னை பார்த்து நீங்க சொல்லுங்க, பிரியமானவளே உன் ஆத்துமா வாழ்கிறது என்று சொல்லி என்னை பார்த்து நீ சொல்லணும்னு உன் வாழ்க்கையை அர்ப்பணிப்பாய். ஆனால் தேவன் உன்னை ஆசீர்வதிக்க முடியும். பரலோகத்துல கை வேலை இல்லாத ஒரு நித்திய வீடை கர்த்தர் நமக்காய் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளையே, பரலோகத்துல ஜீவ புஸ்தகத்துல பேரெழுதப்பட்ட நித்திய நிச்சயம் உண்டா? யோசித்து பாருங்க. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம மனம் திரும்ப நாம ஒருவேளை தேவ பிள்ளையை தேவ ராஜ்யத்தை பார்க்க தான் முடியும். அது மாத்திரம் பத்தாது. ரெண்டாவது ஒரு அனுபவம் நமக்குள்ள தேவை. தேவ ராஜ்யத்துக்குள்ள நுழைய வேண்டுமானால் மறுபடியும் பிறக்க வேண்டும். அது ஞானஸ்நான சத்தியம். ரெண்டாவது ஆவியினால நிரப்பப்படணும். இந்த அனுபவம் இல்லைன்னா தேவ ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. தேவ பிள்ளையை கைவேலையில்லாத ஒரு நித்திய வீடை நீ இந்த நாட்கள்ல ஆவியானவர் நமக்காய் கட்டி எழுப்பி கொண்டிருக்க அப்படின்னால அந்த அருமையான ராஜ்யத்துக்குள் நாம் நுழைய புதிய எருசலேமுக்கு விசேஷமாய் ஆண்டவருடைய சந்நிதியிலிருந்து இறங்கி வருகிற, பரலோகத்திலிருந்து இறங்கி வரப்போகிற அந்த எருசலேமை விசேஷமாய் ஆண்டவர் நமக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற அப்படின்னால, மணவாட்டிக்காய் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற அப்படின்னால, மணவாளனாகிய இயேசுவுக்கு பிரியமாக அப்பா தகப்பனே இந்த பூமியில இருக்கிற நாட்கள்ல எனக்கு போல என்னை பார்த்து நீங்கள் சொல்லும் பிரியமானவனே பிரியமானவனே என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நானே வழி, நானே சத்தியம். அப்ப பரலோக ராஜ்யத்தை இன்னைக்கு ஆண்டவருடைய பாதத்துல பார்ப்பதற்கு நம்மை அர்ப்பணிக்கலாமா? அப்பா பரலோகத்தை குறித்து எனக்கு ஒரு அருமையான இன்னும் தெளிவை எங்களுக்கு தாங்க, ஆலோசனை எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. நீங்க கேட்பாயானால் ஆண்டவர் பரலோகத்தில் இருக்கிற மேன்மைகளை காண உனக்கு உதவி செய்வார். நித்தியத்துல தேவப்பிள்ளை நித்திய நித்தியமாய் ஆண்டவரோடு உட்காரக்கூடிய ஒரு அனுபவத்தை தேவன் நமக்கு கொடுப்பார். பரலோகத்துல சிங்காசனம் உண்டு. பரலோக ராஜ்யத்துல சூரியன் கிடையாது, சந்திரன் கிடையாது, கர்த்தரே நமக்கு வெளிச்சமாய் இருக்கிறார். பரலோகத்துல கதவுகள் எதுவுமே கிடையாது. தேவப்பிள்ளை இந்த பூமியில நம்ம ஒருவேளை ஆண்டவருடைய பிள்ளை எந்த பொக்கிஷம் சேர்த்தாலும் வேதம் சொல்லுது ஆண்டவருடைய பிள்ளை எதையுமே நம்ம கொண்டு வரவும் இல்லை, எதையும் கொண்டு போக போறதில்ல. எத்தனையோ பேர் இந்த பூமியில என்னென்னமோ சேர்த்து வச்சிருக்கிறோம். தேவ பிள்ளை நிர்வாணியாய் வந்தோம், நிர்வாணியாய் திரும்ப நம்ம திரும்பி போக போறோம். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நாம பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள வாஞ்சை நமக்கு தேவை, ஒரு தவிப்பு நமக்கு தேவை. அதனாலதான் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 2-3 வசனம் சொல்கிறது, தரித்து கொண்டீர்கள் ஆனால் தேவ பிள்ளையை நிர்வாணிகளாய் காணப்பட மாட்டோம் என்று. இந்த பூமியில இருக்கிற நாட்கள்ல நம்மை நிர்வாணமாக்கும்படி பொல்லாத பிசாசு இந்த உலகத்தின் சிற்றின்பங்களை கொடுத்து ஆண்டவருடைய பிள்ளை எப்படி ஆதாம அந்த மகிமையான சாயலிலிருந்து அவன் விசேஷமாய் நிர்வாணி ஆக்கினானோ அதுபோல இன்றைக்கு வரணும் போராடி கொண்டிருக்கிறான். பரமராஜ்யத்தை நுழைவதற்கு அப்பாவுடைய பாதத்துல பரலோகத்தை குறித்ததான ஒரு தெளிவான தரிசனத்தோடு நாம் ஜீவிப்போமானால் கர்த்தர் நம்மை நித்திய நித்தியமாய் கைவேலை இல்லாத அந்த நித்திய வீட்டுக்குள்ள கர்த்தர் நம்மை கொண்டு போவார். கர்த்தரை நோக்கி நம்ம பார்க்க போறோம். ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான இந்த நாளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரத்திலிருந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டாவிட்டால் ஆண்டவரை நாங்கள் ஒன்றையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. அப்பா எங்களுக்கு இந்த பூமியில தகப்பனை நீர் கொடுக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதமும் பரத்திலிருந்து எங்களுக்கு இறங்கி வரட்டும் ஆண்டவரே. தகப்பனே நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படி நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. அந்த நித்திய ஜீவனை அப்பா நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள, அந்த நித்திய ஜீவனை கர்த்தாவே இந்த நாளில் பெற்றுக்கொள்ள இன்னுமே அறிகிற அறிவினால எங்களை நிரப்பும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்.
நித்திய ஆசீர்வாதம் ஆண்டவரே, வாடாத அழியாததுள்ள தகப்பனே மகிமை உள்ள ஒரு கிரீடத்தை எங்களுக்கு நீர் வைத்திருக்கிறீரே. அந்த கிரீடத்தை பெற்றுக்கொள்ள, பரலோகத்தின் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள எங்களை கர்த்தாவே இந்த நாளில் நீர் தகுதிப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை கேட்கிற யாராகிலும் ஒருவர் இருப்பார்களானால் ஆண்டவரே, ஒருவேளை அந்த ராஜ்யத்துக்கு தூரமானவன் அல்ல என்று சொல்லாதபடி தகப்பனே, புத்தி இல்லாத கன்னிகளை போல கைவிடப்பட்டு போய்விடாதபடி ஒவ்வொருடைய ஆத்துமாவையும் கர்த்தர் உம் பக்கம் திருப்புவீராக. அவருடைய ஆவிக்குரிய கண்களை திறக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எலிசா தீர்க்கதரிசியினுடைய வேலைக்காரனுடைய கண்கள் திறக்கப்பட்டது போல உம்முடைய மகிமையை காணும்படி, உம்முடைய விசேஷித்த கர்த்தாவே பரலோகத்தின் மகிமையான ஆசீர்வாதங்களை பார்க்கும்படி பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய கண்களை திறப்பீராக. எங்களுக்காய் கர்த்தாவே ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிற அந்த கைவேலை இல்லாத அந்த நித்திய வீட்டுக்காக நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ராஜ்யத்துக்குரியவர்களாய் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. இந்த மாம்சத்தின் காரியங்கள் ஆண்டவரே தகப்பனே, இந்த சரீரத்துக்குரிய காரியங்களை ஆண்டவரை நாங்கள் பெரிதாய் நினைக்காதபடி, மாம்சமும் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வது இல்லை என்று சொன்ன அந்த வசனத்தின்படி மாம்சத்துக்குரியவர்களாய் இராதபடி ஆண்டவரே மாம்ச சிந்தைகளை ஆண்டவரே தகப்பனை அழிக்க ஆவிக்குரிய சிந்தையை ஆண்டவரை தரித்துக் கொள்ள நீர் உதவி செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆபிரகாம் அந்த நாளில அப்பா தகப்பனே நீ தாமே கட்டி எழுப்பின அஸ்திபாரம் உள்ள அந்த பரம தேசத்துக்காய் ஆயத்தத்தோடு காத்திருந்தது போல, அந்த ராஜ்யத்தை மாத்திரம் பார்த்தது போல ஆண்டவரே இந்த பூமியில நாங்கள் கூடார வாசிகளாய் இருக்கிறோம். எங்கள் சரீரமாகிய இந்த கூடாரத்துல ஆண்டவரே நாங்கள் தவித்து பாரம் சுமந்து ஆண்டவரே எத்தனையோ வேதனைகள் மத்தியில நிற்கிறோம். ஆனாலும் ராஜா நித்தியமான அந்த வீட்டுக்குள்ள நாங்கள் போக எங்களை ஒரு விசை தகுதிப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிற ராஜா, உம்முடைய நாமத்தினால இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை கர்த்தர் உமது ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்துவீராக. உம்முடைய வருகை ரொம்ப சமீபமாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் வரப்போகிறீர், கர்த்தர் வருகிறார், மாரநாத்தா என்ற வார்த்தையின் மூலமாய் ஆண்டவரே எங்களோட நீர் இடைப்படுவதற்காக ஸ்தோத்திரம். எல்லா துதியான மகிமை எடுத்துக்கங்க. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.